நாளைய தினம், அதாவது அமாவாசை அடுத்த நாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆஷாட நவராத்திரி துவங்குது. ஜூன் நாலாம் தேதி வரை இந்த ஆஷாட நவராத்திரிங்கிறது இருக்கு. இந்த நவராத்திரி வாராகி தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. அதனால இத வாராகி நவராத்திரின்னு அழைக்கிறது உண்டு. இந்த ஒன்பது நாளும் வாராகி அன்னைய நம்ம இல்லங்கள்ல வழிபாடு செய்யலாம். வீட்டுல கலசம் வச்சு அந்த கலச தண்ணீர்ல அன்னைய ஆவாகனம் செஞ்சு நம்ம வழிபாடு செய்யலாம். கலசம் வைக்க முடியாதவங்க அன்னையின் திருவுருவ படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, இதெல்லாம் இல்லைனாலும் சரி, தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல பூஜை அறையில விளக்கேற்றி வச்சு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு வணங்கலாம். அன்னை வாராகி அந்த தீபச்சுடர் ரூபத்துல எழுந்தருளி தன்னுடைய பக்தர்களை கண்டிப்பா காப்பாத்துவா. இந்த ஒன்பது நாளும் வாராகி அன்னை யார் நம்ம அன்போடு அழைக்கிறார்களோ அவர்கள் வீட்டுக்கு செல்லணும்னு காத்துட்டு இருப்பா. வாழ்க்கை போராட்டமா இருக்கும்போது, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியாத சூழ்நிலை இருக்கும் போது கண்டிப்பா வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் வாராகி அன்னை. எதிர்ப்புகளை எல்லாம் துவம்சம் செஞ்சு தீய சக்திகளை அடித்து விரட்டி நமக்கு வரும் எந்த ஒரு கெடுதல்களையும் தவிடு பொடியாக்கும் அன்னை வாராகிய இந்த நவராத்திரி நாட்கள்ல தவறாம வழிபாடு செய்யுங்க.